Hi friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ நம்மளுடைய அப்பார்ட்மெண்ட் வீடியோவில் வீடியோவை ஒரு ஹோம் டூராக, சின்ன ஒரு ஹோம் டூராக பார்க்கலாம் வாங்க. இப்போ இங்கே நம்ம பழைய வீட்டில் இருந்து அங்கே பார்த்தோம் அப்படின்னா அங்கே தெரியுது இல்லை, அதுதான் நம்மளுடைய அப்பார்ட்மெண்ட் வீடு. பக்கம்தான், ரொம்ப பக்கம், நம்ம வீட்டுக்கு பின்னாடி தான் அந்த வீடு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வீடு மட்டும் காலி இருக்குது. சரி, அதை வந்து ஒரு சின்ன ஒரு ஹோம் டூராக உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் வந்து ஃபுல் வீடியோ கொடுக்குறேன், பாருங்கள். இதை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிறைய பேர் கேட்டீங்க, அக்கா ஃபுல் home tour கொடுங்கக்கா அப்படின்ட்டு. ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒரு நாள் வந்து நான் ஹோம் டூராகவே உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போ இதில் வந்து இந்த ஒரு வீடு மட்டும் காலி இருக்குது, எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ இது வந்து உள்ளே நம்ம போகலாம். போனோம் அப்படின்னா பதினாறுக்கு பதினொன்று வந்து ஹாலுங்க, ஒரு பெரிய ஹால் இருக்கும். இந்த சைடு லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன். கிச்சன் வந்து பத்துக்கு பதினொன்று, நல்ல பெரிய கிச்சனுங்க. எனக்கு கிச்சன் அவ்வளோ பிடிக்கும் இந்த வீட்டில். ஏன் அப்படின்னா எல்லா பெண்களுக்குமே கிச்சன் வந்து ரொம்ப பெருசாக இருந்தால் பிடிக்கும்ல. இப்போ நான் இருக்கிற பழைய வீட்டில் கூட சின்ன கிச்சன் தான், ஆறுக்கு எட்டு தான். ஆனால் இது வந்து பத்துக்கு பதினொன்று, நல்ல பெரிய கிச்சன். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒயிட் டைல்ஸு. தண்ணி குடிக்கிற தண்ணி எல்லாமே உள்ளே வந்துடும், வந்து எதுக்குமே அவங்க வந்து வெளியே போக தேவையில்லை. அதே போல் கொஞ்சம் மாடர்னாகவே நல்ல நீட்டாக டைல்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா லக்ஸரியாகவே வந்து வீடு வந்து கட்டியிருக்கிறோம். மொத்தம் ஆறு வீட்டில் இந்த ஒரு வீடு மட்டும் காலி இருக்குது. கீழ் வீடு கிரவுண்ட் ஃப்ளோரில் இந்த ஃபஸ்ட்டு வீடு இது. நல்ல ஒயிட் டைல்ஸ் பார்க்குறக்கே நல்லா பளிச்சுன்னு இருந்தது அப்படின்னா நம்மளுடைய மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும் அப்படிங்கிறக்கு வேண்டியதாக ஃபுல்லாக கம்ப்ளீட்டாகவே வந்து ஒயிட் டைல்ஸை போட்டு விட்டுட்டேன். கீழே பார்த்தீங்க அப்படின்னா மார்பிள் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு டைல்ஸும், இங்கே சுவரெல்லாம் கிச்சன் சுவரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஒயிட் டைல்ஸு, ரொம்ப கிளாசிக்காக இருக்கக்கூடியது. லைட்டாக எண்ணெய் பட்டாலுமே எண்ணெய் பிசுக்கு ப அதாவது ஒட்டி இருந்தாலுமே டக்குன்னு தொடச்சோம் அப்படின்னா பளிச்சுன்னு வந்துடும், எதுவும் அப்சர்வ் ஆகாது. அந்தளவுக்கு உள்ள ஒரு டைல்ஸ் தான் வாங்கி ஒட்டி விட்டுருக்கேன். நல்லா பளிச்சுன்னு இருக்கிறப்போ மைண்டுக்கு வந்து நல்லா இருக்குங்க. அந்த கண் நல்லா பளிச்சுன்னு பார்க்குறப்பவே வந்து நல்ல ஒரு மைண்ட் செட்டாக இருக்கும். ஒயிட்டுங்கிறது வந்து ரொம்ப அமைதியாக நம்ம மனசை வந்து ஆக்கும், அப்படி ஒரு கலரு. அப்புறம் அந்த டிவி யூனிட்டு, டிவி மாட்டுறதெல்லாம் அவங்க சாரி டிவி கொண்டு வந்தாங்க அப்படின்னா அதுக்கு மாட்டுறதுக்கெல்லாம் ஒவ்வொரு டைமும் ஆணி அடிக்காமல் ஸ்டாண்டே நாங்களே ஃபுல்லாக வந்து ஃபிட் பண்ணி விட்டுட்டோம். இங்கே ஒரு அட்டாரம் இருக்குது. இங்கே வந்து ஹாலில் மேலே வந்து வாஷிங் ஏரியாவுக்கு மேலே ஒரு அட்டாரம் இருக்குது. அதில் வந்து தேவையான திங்ஸ் எல்லாம் அவங்க போட்டுக்கலாம். அதே போல் கிச்சன் ஃபுல்லாமே வந்து மேலே வந்து அட்டாரம் கொடுத்துருக்கோம். அதே போல் பெட்ரூம்லேயும் ஃபுல்லாக அட்டாரம் கொடுத்துருக்கோம். ஹாலில் இது ஒரு செல்ஃப் கொடுத்துருக்கோம். இங்கே வந்து சாமி ஃபோட்டோஸ் இதெல்லாம் அவங்க வச்சுக்கலாம். இது வந்து பெட்ரூமு பத்துக்கு பதினொன்று தான்.
இதில் A C point, two way சுவிட்ச் எல்லாமே கொடுத்துருக்குறோம். ஜன்னல் வந்து ஒரு பக்கம் இருக்கும். அது போக ஹேங்கர் எல்லாமே அடித்து கொடுத்தாச்சு. ஃபேன் லைட்டு எல்லாமே போட்டு கொடுத்துருக்குறோம். வந்திருக்கவங்க அவங்களுடைய திங்ஸை கொண்டுட்டு வந்து வீட்டில் இருந்தாங்கன்னா போதும், அந்தளவுக்கு தான் வந்து எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம். இன்னொன்று, இந்த வீட்டில் வந்து மோட்டர் வந்து ஆன் பண்ண தேவையே இல்லைங்க. எப்போதும் தண்ணி பிரச்சனை இது வரைக்கும் வரவே வர வரலை, இனிமேலும் அது வராது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து போரெல்லாம் போட்டிருக்கிறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மோட்டர் வந்து யாருமே ஆன் பண்ண தேவையில்லை, எல்லாமே ஆட்டோமேட்டிக். இதில் இந்த நீங்கள் மோட்ரு போடுங்க, நாங்கள் மோட்ரு போடுங்க அப்படிங்கிற அந்த எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்காரு என்னோடய ஹஸ்பண்டு. இது வந்து வாஷிங் ஏரியா. இங்கே பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின்லாம் வச்சுக்கிற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம் இருக்கிறோம். இங்கே வந்து அவங்க துவைச்சிக்கலாம், வெளியில் வந்து சைடில் வந்து காய போட்டுக்கலாம். மேலே உள்ள வீட்டுக்கெல்லாமே தனித்தனியாக எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறோம். இது கீழ் வீட்டுக்கு மட்டும் கீழே காய போடுற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம். இப்போ இங்கே வந்து பாத்ரூம், இது நல்ல பாத்ரூமே நல்லா பெருசாக இருக்கும். ஆறுக்கு ஆறு நல்லா பெருசாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டைல்ஸ் எல்லாம் நம்ம வீடு சொந்த வீடு கட்டணும் அப்படின்னா அங்கெல்லாம் எப்படி இருந்தால் நல்லா இருக்குமோ அப்படி தான் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் பண்ணினேன். வாடகை வீடு அப்படிங்கிறது மாதிரி நான் யோசிக்கவே இல்லை. நல்லா அழகாக நீட்டாக இருக்கணும், வர்றவங்க நிம்மதியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இதுக்கு வந்து அந்த டைல்ஸ் எல்லாம் பார்த்து பார்த்து போட்டேன் நான். ஒரு ஃபேமிலி தாராளமாக இருக்கலாம். கீழே ரெண்டு வீடு, மேலே ரெண்டு வீடு, அதுக்கு மேலே ரெண்டு வீடு, அதுக்கு மேலே தான் நம்மளுடைய வீடு இருக்குது. நான் ஃபஸ்ட்டு இந்த வீடியோஸ் எல்லாம் காட்டியிருப்பேன் இல்லையா. நாலாவது மாடியில் வந்து ஒரு பெரிய ஹால், ஒயிட் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒயிட்டாக ஒரு ஹால் பண்ணியிருப்பேன்ல, அது வந்து நாலாவது மாடியில் இருக்குது. இது வந்து வெளியில் இங்கே முன்னாடி நாங்கள் எங்களுடைய காரை வந்து இங்கே முன்னாடி நிறுத்திக்குவோம். இது வெளிப்புற தோற்றம் இப்படி தான் இருக்கும். இதுக்கு மேலே அந்த கிளாஸ் போட்டிருக்குது இல்லையா சுற்றி, அதுதான் நம்மளுடைய அந்த பெரிய ஹாலாக பண்ணது. இப்போ நம்ம இந்த வீட்டுக்கே வந்துட்டதுனால அங்கே போகிறதே இல்லை, நான் போகிறதில்ல. அவங்க பசங்க ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்து காலையிலேயும் சாயந்தரம் போயிடுவாங்க. நான் வந்து நாலு மாடி ஏறணுங்கிறதுக்கு வேண்டி போகிறதில்ல, எப்பாவது ஒரு டைம் போகிறது. நேற்று இந்த அது என்ன இந்த அலங்கார லைட்டு ட்ரிப் லைட்டாக அது வந்து மாட்டினாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாங்கன்னு போனேன். அது போக நம்மளுடைய பச்சைமலை முருகர் அவரை வந்து ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா காலையில் எந்திரிச்சதுமே அந்த வீட்டில் இருக்கையில் அவர் அந்த கோபுரத்தை பார்த்து தரிசா தரிசிக்காத நாளே இருக்காது. காலைல எந்திரிச்சு கண்ணு முழிக்கிறதே அந்த கோபுரத்தை பார்த்து தான். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த கோபுரத்தை பார்த்தாவே அவ்வளோ ஒரு வைப்ரேஷனாக இருக்கும். அப்படியே நின்று அவரையும் வேண்டிட்டு ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொல்லி முருகர்கிட்ட வேண்டிட்டு அப்படியே அந்த லைட்டெல்லாம் மாட்டினதுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்தோம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அப்படியே ஒரு மாதிரி நல்லா தான் இருந்தது. ஏன்னா சின்ன சின்ன அலங்காரம் பண்ணால் அது ரொம்ப அழகாகத்தானே இருக்கும் அப்படின்ட்டு பார்த்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் எங்கள் பழைய வீட்டில் வந்து நின்று பார்த்தோம் எப்படி தெரியுது அப்படின்னு. அங்கேயுமே வந்து நல்லா அழகாக தெரிஞ்சுது. இதுதான் நம்மளுடைய இன்றைக்கி ஒரு சின்ன ஹோம் டூரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லோரும் லைக் கொடுங்க.
Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.